வணக்கம் முட்டைப்பட்டை நேயர்களே, நாம் இன்னைக்கு இந்தியன் டூ இந்த படத்தோட ப்ரீ ரிவ்யூ முன்னோட்டம் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட முதல் பார்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு இந்தியன் ஒன்று நம்ம கமல் சாரோட நடிப்பில், சங்கர் சாரோட இயக்கத்தில், ஏஆர் ரஹ்மானோட மியூசிக்கில் ரிலீஸ் ஆச்சு. படம் சக்கப்போடு போட்டுச்சு. அதாவது சில்வர் ஜூப்ளி நூற்றி ஐம்பது நாளுக்கு மேலே ஓடுனது, அந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மெகா ஹிட்டாக ஓடின படம் தான் இது. அதனால தான் வந்து இந்த படத்தோட செகண்ட் பார்ட் அதை வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திட்டமிட்டார் சங்கர் சார். அப்போ என்ன பண்ணுறாரு, ப்ரொடியூசர் தில்ராஜ் அவர் தான் வந்து இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறதா இருந்தது. சில பல காரணங்களால் அவர் பண்ணாமல் லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த படத்துக்குள்ளே வராங்க. ஸோ கமல் சார் அதுக்கு ஓகே சொல்லி இந்த படத்தோட ஷூட்டிங்லாம் இப்போ தான் எல்லாமே கம்ப்ளீட் ஆகி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை இருபத்தி நாலு ஜூலை பன்னெண்டு மணிக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை பன்னெண்டு இந்த படம் ரிலீஸ் ஆகுது. சரி, இந்த படம் எப்படி இருக்கும், நான் என்ன மாதிரி வரவேற்பு இருக்கும் அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து நடிப்பு, கமல்ஹாசன் நடிப்பில் வந்து கிங்கு, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஸோ அதனால் நடிப்பு பொறுத்தவரையும் இந்த படத்துக்கு அது ஒரு ட்ராக், அதனால அது மெகா ஹிட், அது விட்டுருங்க. அடுத்தது டைரக்ஷனில் திரைக்கதை. திரைக்கதை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக வந்து சங்கர் சாரோட திரைக்கதை வந்து பெரிய லெவலில் இல்லை அப்படி தான் சொல்லணும். அவரோட திரைக்கதையெல்லாம் வந்து சிவாஜி படத்தோட முடிஞ்சிச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதுக்கடுத்து வந்த படங்கள்லாம் வந்து பெரிய அளவு திரைக்கதை கிடையாது. ஏன்னா வந்து நண்பன் அது வந்து ஆல்ரெடி ஹிந்தி ரீமேக், அதனால அது வந்து திரைக்கதை அவரே போட்டுக்கல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் எந்திரன் ஆகட்டும், இல்லை டூ பாயிண்ட் டூ இல்லை ஐ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திரைக்கதை வந்து பெரிய அளவு கிடையாது, தொய்வாக தான் இருக்கும் படம். ஸோ இது தாண்டி திரைக்கதைக்கு அடுத்து வசனம். இந்தியன் ஒன்று பார்த்தீங்கன்னா சுஜாதா, மறைந்த சுஜாதா அவர்களோட வசனம் அவ்வளோ அருமையாக இருக்கும். எல்லாருக்குமே தெரியும், சங்கர் சாரோட எல்லா படத்துக்குமே வந்து சுஜாதா சார் தான் வசனம் எழுதுவார். ஸோ அப்போல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ இந்த டைம் வந்து வசனம் பார்த்தீங்கன்னா சுஜாதா சார் இப்போ இல்லை, அதனால ஜெயமோகன் சார், அப்புறம் கபிலன் வைரமுத்து, லக்ஷ்மி சரவணகுமார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு பேர் தான் வந்து வசனம் எழுதியிருக்காங்க. அதனால வசனம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்த சங்கர் சார் படம்லாம் பார்த்தீங்கன்னா சுஜாதா சார் ரைட்டிங்கில் வேற லெவலில் இருக்கும் டைலாக் எல்லாம், அப்படியே நச்சுன்னு பசு பசுமரத்தில் ஆணி அடிச்சதா சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். அதனால் இப்போ அது ஒரு சந்தேகமாக இருக்குது. சரி, அதுக்கு அடுத்தது வந்து இசை. இசை வந்து அப்போ ஏஆர் ரஹ்மான் முதல் பாட்டில் பாட் பாட்டு எல்லாமே வந்து இன்னைக்கு போட்டாலும் எல்லாருமே உட்காந்து கேட்டு போவோம் அந்த லாஸ்ட் வரைக்கும். அந்த மாதிரி பாடல்கள் வந்து அவ்வளோ ஹிட் ஆச்சு. பேக்ரவுண்ட் மியூசிக்கும் நல்ல ஹிட் ஆச்சு. இப்போ இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அனிருத் சார் பண்ணுறாரு. அனிருத் சார் நல்லா பண்ணுறாரு தான் மியூசிக் இப்போ ரீசெண்டாக வந்த படங்கள்லாம். ஆனால் இந்த இந்த இந்தியன் டூக்கு அவர் கொடுத்த பாடல்கள் வந்து ரசிகர் இடத்துல பெருசாக வரவேற்பு அளிக்கலை. ஸோ மியூசிக்கும் எப்படி இருக்கும்ன்றதை படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் பேக்ரவுண்ட்லாம் பார்க்க முடியும். ஒரு ரெண்டு. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சண்டை காட்சிகள். சண்டை காட்சிகள் வந்து டூ தௌசண்ட் அப்புறமா, அதாவது சொல்லப்போனால் முதல்வனுக்கு அப்புறமா வந்து சங்கர் சார் எடுத்த எந்த படத்துலையுமே வந்து சண்டை காட்சிகள் ஒரு ரசிக்கும்படியே கிடையாது. ஒரு மாதிரி கார்ட்டூன் மாதிரி தான் இருக்கும். ஒரு கிராஃபிக்ஸில் பண்ணுற பண்ணுற சொல்லி இந்த ஜீரோ ஜி ஃபைட் அதெல்லாம் செட் பண்ணி ஒரு மாதிரி ஜீரோ ஜினா ஜீரோ கிராவிட்டி அந்த மாதிரி ஃபைட்டெல்லாம் செட் பண்ணி ஒரு ஒரு ஃபினிஷிங்கே இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஒரு திருப்தியாக இருக்காது. ஒரு ஒரு ஹாலிவுட்டில் பார்த்த திருப்தி இந்த சண்டை காட்சி திருப்தியும் இருக்காது, தமிழ் படத்தில் இருக்கக்கூடிய சண்டை காட்சி திருப்தியும் இருக்காது. அந்த மாதிரி ஒரு ரெண்டும் கட்டணா இருக்கும். அது என்ன கதைன்னே தெரியல. ஏன்னா நீங்கள் சிவாஜி படத்தில் கூட சண்டைலாம் பார்த்துருப்பீங்க, நூறு பேர் ரஜினியை பிடிப்பாங்க, அது நூறு பேரும் தள்ளுறதெல்லாம் ஒரு காமெடியாக இருக்கும். ஏன்னா அது கார்ட்டூன் மாதிரி. அதே மாதிரி தான் அன்னியன்லேயும் இருக்கும், அதே மாதிரி தான் வந்து ஐ படத்துலையும் இருக்கும், அதே மாதிரி தான் எந்திரன் டூ பாயிண்ட் எல்லாத்துலேயுமே அது மாதிரி தான் இருக்கும். எதுவுமே வந்து சண்டை காட்சிகள் வந்து ஒரு ஒரு ரசிக்க மட்டும் இல்லை லாஸ்ட்டாக வந்த சங்கர் சாரோட படத்தெல்லாம். அதனால் இந்த படத்துலையும் சண்டை காட்சிகள் சொதப்பிருப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி கூட தான் இருக்குது. ஸோ இதெல்லாமே தாண்டி பார்த்தீங்கன்னா படம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம மொட்டை படல் சேனல் சார்பாக சொல்ல போனால் இந்த படத்துக்கு வந்து நூற்றுக்கு நாற்பது, இந்தியன் டூ வந்து நூற்றுக்கு நாற்பதுக்குள்ளே தான் வரும், நாற்பதை தாண்டி வராது. பார்த்துக்கோங்க, நூற்றுக்கு நாற்பது பர்சன்டேஜ் தான் மார்க் வரும், அதை தாண்டி வராது அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு தான் இருக்குது. ஏன்னா எந்த தேட்டர்லையும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவு வந்து ஹவுஸ்ஃபுல்லே ஆகலை, புக்கிங்லாம் ஓப்பன்லேயே இருக்குது. அது மீம்ஸாகவே போட்டுட்ருக்காங்க. மாயாஜாலெலாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரே நாளில் கிட்டத்தட்ட நாற்பது ஷோவாக நம்ம போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், நாற்பத்தஞ்சு ஷோன்னு நினைக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா எதுவுமே ஃபுல்லாகலை. ஒரு காலத்துலாம் பார்த்தீங்கன்னா தசாவதாரம்லாம் அங்கே அதிக ஷோ போடும்போது எவ்வளோ ஃபுல்லாச்சு தெரியுங்களா? அந்த மாதிரி புக்கிங்கே ஆகாமல் இருக்குது. ஸோ அதனால் மக்கள் மத்தியில் எதிர்பார்ப்பே இல்லாமல் இருக்குதான் சொல்ல முடியும். இப்போ நான் சொல்கிற காரணங்கள் தான். ஸோ எதுவாக இருந்தாலும் படம் வந்து ஆல்மோஸ்ட் ஜூலை பன்னெண்டு காலைல ஒம்பது மணிக்கெலாம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ எல்லாருமே வந்து தேட்டரில் போய் பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டுங்களை பதிவிடுங்க. அது மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்காங்க, என்னம்பா இந்த படம் மட்டும் சொன்ன டேட்டில் ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு. ஏன்னா ரிலீஸ் பண்ணுறது யார் உங்களுக்கே தெரியும்ல, தலைவர் நம்ம சின்னவர் ரெட் ஜெயண்ட் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அதாவது நட்சத்திர படம்னாலே அவர் தான் வாங்கி பிடுங்கியும் வாங்கி ரிலீஸ் பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ கமல் சாரோட ஆஃபீஸே அறிவாலயம் ஆகிப்போச்சு, அதனால இவங்ககிட்ட தான் கொடுத்து ரிலீஸ் பண்ணுவார். அதுவும் தெரிஞ்ச விஷயம் தான் உங்களுக்கு. சரி, எது எப்படியோ படம் எப்படி இருக்குன்றதை நாளைக்கு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.